வெங்காடு ஊராட்சியில் சவிதா மருத்துவ கல்லூரி மற்றும் வெங்காடு ஊராட்சி இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே ஸ்பார்க் மெண்டா பவுண்டேஷன் மற்றும் சவிதா மருத்துவ கல்லூரி மற்றும் வெங்காடு ஊராட்சி இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன், வெங்காடு ஏரி நீர்ப்பாசம் சங்க தலைவர் வெங்காடு உலகநாதன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், கண் மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், கண் மருத்துவம், இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை ஆகியவை நடத்தப்பட்டு மருந்து மாத்திரைகளும் வழங்கினர். மேலும் கண் பரிசோதனை செய்யப்பட்டு குறைபாடு உள்ளவர்களுக்கு சவிதா மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் இலவச அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் ஸ்பார்க்மெண்டா நிறுவன அதிகாரிகள், சவிதா கல்லூரி மருத்துவர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தமிழ்ச்செல்வி ரவிச்சந்திரன், கிராம நிர்வாக அலுவலர், ஊராட்சி செயலர் ஆகியோருடன் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பயனடைந்தனர்.